Hi guys, welcome back to LLR-VIEWS. இந்த வீடியோவில் தடா ஃபால்ஸ் போனதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் போகலாம். கைஸ், இந்த ஃபால்ஸ்க்கு எப்படி போகலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் சென்னையில் எங்கே இருந்தாலும் மேப் போட்டுக்கோங்க. ஆக்சுவலாக எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 118 கிலோமீட்டர்ஸ் காட்டுச்சு. டுவோர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஊத்துக்கோட்டை சத்தியவேடு அதே ரூட்டு தான். ஸோ நாங்கள் மேப் போட்டு அங்கே ரீச் ஆகிடுச்சு. நம்ம ஜேர்னி 5:30க்கு ஸ்டார்ட் பண்ணோம். ஆல்மோஸ்ட் 8க்குலாம் நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஸோ இந்த ஜங்ஷனில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் எடுக்கணும். இந்த லெஃப்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிங்கன்னா, அந்த ஜங்ஷன்லேயே ஃபுட் எல்லாமே கலெக்ட் பண்ணிக்கோங்க. தண்ணி எல்லாமே கூட கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த லோக்கல் பார்த்தீங்கன்னா ஒரு ஷாப்ஸுமே உங்களுக்கு இருக்காது. ஸோ நீங்கள் எது வந்தாலும் பிஃபோராக பிளான் பண்ணுறது நல்ல விஷயமா இருக்கும் தடா வரப்போ. ஃப்ரெண்ட்ஸ், இந்த போர்டில் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் போட்டிருக்காங்க. இந்த வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷ் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோலில் வருது. அதனால் சில ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருக்குது. அது என்ன நான் சொல்கிறேன். Liquor drinking not allowed, cigarette not allowed. நம்ம ஆல்மோஸ்ட் கிட்ட வந்தாச்சு. ஸோ லெஃப்ட்டில் அந்த போர்டு தெரியுதுல்ல, ஸோ ரீச் பண்ணியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே என்ட்ரி ஃபீயாக ஒரு பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா 50 ருபீஸும், அப்புறம் பைக் பார்க்கிங் தனியாக வாங்குறாங்க. டூ வீலருக்கு பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ், காருக்குலாம் 300, ஹெவி வெஹிக்கிள்ஸ் 500. ஸோ கண்டிப்பாக இது நீங்கள் கேஷாக கொண்டு போகணும். ஏன்னா அங்கே ஃபோன்பே ஜிபே இல்லை, அது இல்லாமல் சிக்னலும் இருக்காது. ஸோ கேஷாக எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப நல்லது. ஸோ அதை தாண்டி நீங்கள் போனீங்கன்னா இந்த சைடில் லேக் மாதிரி வரும். ஸோ இந்த ரோடுமே ஒரு ஆஃப் ரோடிங் மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு ஸ்லோப் இறங்கும். ஆக்சுவலாக நீங்கள்
நம்ம சிறகுகளே இந்த பைக்குங்க தானே இந்த உலகினிலே முதல் தேவையே.
பைக்கை பார்க்கிங்கில் போட்டு ஒரு 5 to 10 minutes trek பண்ணாலே போதும், இந்த லொக்கேஷனுக்கு ரீச் ஆகிடுங்க. இதுதான் ஒரு ஃபஸ்ட்டு ஸ்பாட்டுனே சொல்லலாம். இந்த பிரிட்ஜ் மேலே போகிறப்ப அவ்வளோ ஸ்டார்டிங் பாயிண்ட் உங்களுக்கு அவ்வளோ ஒரு எக்ஸைட்டிங்காக தான் இருக்கும். ஸோ இதுதான் நம்மளுடைய செகண்ட் ஸ்பாட். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும். ஸோ இங்கே நீங்கள் ஏர்லியாக வந்தீங்கன்னா ரொம்பவே வாட்டர் க்ளீனாக இருக்கும். ஆனால் இதே நீங்கள் ஒரு 8 மணிக்கு மேலே ஒரு 9 மணி 10 மணிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி இந்த கலர்லேயே இருக்காது. ஸோ நீங்கள் அதை முடிச்சுட்டு வரப்போ நான் அந்த தண்ணி கலரை காட்டுறேன் பாருங்கள். இந்த ஸ்விம்மிங் பூலை ரிஃப்ரெஷ் பண்ணிவிட்டு வந்த டைனஸ்லாம் போயிடுச்சு சுத்தமாக. அதுக்கப்புறம் நாங்கள் ஃபால்ஸுக்கு ரீச் பண்ணலாம்னு சொல்லிட்டு ட்ரெக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ நீங்கள் ஒரு ட்ரெக்கர்னால் உங்களுக்கு ரொம்பவே இந்த ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா எக்ஸைட்டிங்காக தான் இருக்கும்.
எங்க போறோம்?
அதனால் ட்ரெக்கிங் யாருக்கெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டடோ அவங்க இந்த ஃபால்ஸுக்கு கண்டிப்பாக வரலாம். ட்ரெக் பண்ண முடியாதவங்க பார்த்தீங்கன்னா அந்த மெயின் என்ட்ரன்ஸில் அந்த ஸ்விம்மிங் பூல் இருக்குல்ல, அதில் குளிக்கலாம். அதுவுமே நீங்கள் மார்னிங் ஏர்லியாக வந்தால் மட்டும் தான் க்ளீனாக இருக்கும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அது நல்லா இருக்காது. ஸோ ட்ரெக் பண்ண முடியாதவங்க இந்த ஃபால்ஸுக்கு வராதிங்க கண்டிப்பாக. ஃபேமிலியாக இந்த ஃபால்ஸுக்கு வரலாமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வேணாம் தான் என்னால் சொல்ல முடியும். ஏன்னா ட்ரெக்கிங் பண்ணி போனால் தான் இந்த ஃபால்ஸோட நீங்கள் பியூட்டியே பார்க்க முடியும். நீங்கள் ட்ரெக் பண்ணாமல் கண்டிப்பாக பார்க்கவே முடியாது. அந்த ஸ்விம்மிங் பூலில் பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் தான் அந்த பியூட்டி இருக்கும். ஸோ நேரம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா அது டர்ட்டியாக தான் இருக்கும், பியூட்டியாக இருக்காது கண்டிப்பாக. ஃபேமிலியாக வர நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சமையல் செஞ்சு சாப்பிட்றாங்க. ஆனால் அந்த போர்டில் என்ன போட்டிருக்காங்கன்னா குக்கிங்கும் not allowed தான். ஏன்னா எப்போ ஃபைன் போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால் உஷாராக இருங்க.
தம்பி, பயணம் தான் தொலைவு, பந்தய மேல 5 நிமிஷம் தான் சல்லுன்னு முடிஞ்சிரு.
பந்தயம் அடிச்சிடும்ல.
Silver jubilee.
ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட இந்த தடா ட்ரிப் எங்கே ஃபுல்ஃபில் ஆச்சுன்னா இந்த இடம் தான். ஸோ இந்த ஸ்பாட்டை விட ஒரு பெஸ்ட்டு ஸ்பாட்டு தடா இல்லை எங்களுக்கு தெரியல. ஸோ நாங்கள் இங்கேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அட்வென்ச்சர் ட்ரெக்கிங் யாருக்கெல்லாம் பண்ண பிடிக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஏர்லியாக தடாக்கு போனால் மட்டும் போங்க, அப்படி இல்லைனா கண்டிப்பாக போகாதீங்க. ஏன்னா ஒரு 10 மணிக்கு அங்கே ரீச் பண்ணுற 11 மணிக்கு ரீச் பண்ணலாம் போனீங்கன்னா இப்படி தான் இந்த க்ரௌடில் தான் நீங்களும் மாட்டிட்டு முழிக்கணும். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு என்ஜாய்மெண்ட்டும் பண்ண முடியாது. So be planned, okay guys. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.